ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita ஏழாம் அத்தியாயம் ஸ்லோகம் ஒன்று. ஒரு அவதூதர் நிர்வாணமாகவோ அல்லது தெருவில் தூக்கி எறியப்பட்ட கந்தல் ஆடைகளையோ அணிந்து கொண்டிருப்பார். அவர் பாவம் அல்லது புண்ணியம் போன்றவை அல்லாத பாதையில் பயணிப்பார். எப்போதும் தூய்மையான, அப்பழுக்கற்ற மற்றும் எங்கும் வியாபித்துள்ள பிரம்மத்தில் மூழ்கியிருப்பார். அவர் எப்போதும் தனிமையில் வசிப்பார். ஒரு அவதூதரின் முழுமையான ஏழ்மை மற்றும் நிர்வாணத்தன்மை புறத்தில் இல்லை, உட்புறத்தில் தான் உள்ளது. அவருக்கு தான் தனிப்பட்ட ஒருவர் என்றோ தனக்கு தனிப்பட்ட உள்ளுணர்வுகள் உள்ளது என்பது போன்ற கருத்துக்கள் இருக்காது. ஆகவே வெளிப்புறமாக உள்ளவைகள் கூட சுயமானதாகத்தான் தோன்றும். எதன் மீதும் தன்னுடையது என்கிற பற்று அவருக்கு இருக்காது. அவர் ஒரு மாட மாளிகையில் அரசன் போல இருந்தாலும் அவருக்கு சுய எண்ணங்களான விருப்பு அல்லது வெறுப்பு இருக்காது. ஒரு அவதூதருடைய இல்லம் என்பது விசித்திரமான மற்றும் அறிந்து கொள்ள முடியாத பிரம்மத்தின் சாராம்சம். ஏனென்றால் அனைத்துமே பிரம்மத்தின் வெளிப்பாடு என்பது அவருக்கு தெரியும். ஒரு அவதூதருக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது நன்றாக பொருந்தும். அவர் எங்கு இருந்தாலும் எவரோடு இருந்தாலும் அவர் தன் உள்நிலையிலேயே நிலைத்திருப்பதால் அவர் அனைத்தையுமே கனவு போல காண்பார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஒரு அவதூதரை அவர்களுடைய வெளித்தோற்றத்தை வைத்தோ அல்லது அவருடைய செய்கைகளை வைத்தோ கணிக்க முடியாது. அவர்களுடைய பிரம்ம ஆற்றல் வெளிப்பாடு மற்றும் அப்பழுக்கற்ற தூய்மைத்தன்மையினால் மட்டும்தான் அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட உயர்ந்த அபூர்வமானவர்களை மிகவும் முதிர்ந்த நிலையில் உள்ளவர்களால் மட்டும்தான் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஏழாம் அத்தியாயம் ஸ்லோகம் இரண்டு. ஒரு அவதூதர் வர்ணிக்க முடிகிற அல்லது வர்ணிக்க முடியாத ஒன்றின் மீது தன் நோக்கத்தை செலுத்துவார். அவருக்கு எது சரி அல்லது எது தவறு என்கிற உணர்வு இல்லாத போதும் அவர் எப்போதும் நேர்மையாகவே இருப்பார். அவருடைய குணம் சரியானதாகவும் அப்பழுக்கற்ற நிலையில் தூய்மையானதாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களால் எப்படி விவாதம் அல்லது சண்டையில் ஈடுபட முடியும்? உண்மையில் ஒரு அவதூதருக்கு எந்த நோக்கமும் இல்லை. அவருடைய அந்தரங்க மனது முழுமையாகவும் வேறுபாடுகள் இல்லாமலும் பிரம்மத்தின் இயற்கையான வெளியில் கலந்து இருக்கிறது.
அவருடைய குணம் அப்பழுக்கற்ற கண்ணாடியைப் போல உள்ளது. அவருக்கு எதிரே வரும் அனைவருடைய குணத்தையும் உள்ளவாறே பிரதிபலிக்கிறது. ஒரு அவதூதருக்கு கருத்துக்களால் ஆன மனது இல்லை என்பதால் அவருக்கு எதன் மீதும் ஒட்டுதல் இருக்காது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒருவரின் அருகாமையில் நாம் இருக்கும் போது நம் சுய அடையாளத்தை மறைத்துக் கொண்டிருக்கும் பல்வேறு அடுக்குகளை தகர்த்தெறிந்துவிட்டு ஒவ்வொரு நொடியும் நாம் யார் என்கிற அடையாளத்தை நம்மால் கண்டுகொள்ள முடியும். நாம் ஒரு அவதூதரின் சைதன்ய வட்டத்திற்குள் வரும்போது நம்முடைய துவைத அபிப்பிராயங்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும். அப்படிப்பட்ட உயர்ந்த ஒருவர் இந்த பூமியில் இருக்கும் போது நமக்கு உள்ளே மற்றும் நம்மை சுற்றி நடக்கும் அனைத்து கபட நாடகங்களும் ஆட்டம் காணும். அவர்களுடைய மனது பிரம்மத்தின் தூய வெளியாக உள்ளதால் நேரமும் காலமும் அவர்களுக்கு எந்த தடையையும் உருவாக்குவதில்லை. ஒரு அவதூதரிடம் சென்று நம்முடைய வாழ்க்கையின் கவலைகளை சொல்லி புலம்புவதோ மாற்றம் வேண்டி பிரார்த்தனை செய்வதோ கூடாது. அவருடைய இருப்பே நம்முடைய கவலைகள் மற்றும் கர்மாக்களை எரித்து சாம்பலாக்கிவிடும். அவதூதரின் இருப்பு இயற்கையான விடுதலையை அளிக்கும். ஒரு அவதூதரின் இருப்பு பிரம்மத்தின் இருப்பே ஆகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.